ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் தடைகளை நீக்கி காரிய வெற்றி அளிக்கக்கூடிய பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. விநாயகர் சதுர்த்தி நாளில் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை அதற்கு 5 நாள் முன்பிருந்தே நீங்கள் செய்கிறது நல்லது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் வரக்கூடிய அந்த 5 நாட்கள் மற்றது பிறகு வரக்கூடிய 5 நாட்களும் விநாயகரை வணங்கி இந்த பரிகாரத்தினை நீங்கள் வந்து செய்யலாம். மொத்தம் 11 நாட்கள். இதுவும் மிகவும் வந்து எளிய ஒரு பரிகாரம் தான். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கைப்பிடி அளவு அரிசி எடுத்துக்கோங்க. மற்றது பார்த்தீங்கன்னா டைமண்ட் கற்கண்டு ஒரு பிடி எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டையும் சேர்த்து பொடி செய்து கொள்ளுங்கள். விநாயகர் படத்துக்கு முன் விளக்கு ஏற்றிட்டு அந்த பொடியை நிவேதனம் செய்யணும். அதற்கு முன் விநாயகருக்கு உரிய கீழே நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். பிறகு நிவேதனம் செய்த அந்த பொடியை விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய மரத்தடியில் இதனை வந்து எறும்புகளுக்கு உணவாக போட்டு விடணும். நீங்கள் போடும் போது வந்து யாருடைய காலம் படாத இடமாக இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து 11 நாட்கள் செய்து வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகும்னே சொல்லலாம். தடைகள் நீங்கணும்னு சொன்னால் பிரார்த்திக்க வேண்டிய மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் கம் கணபதியே நமக. ஓம்னு சொன்னால் பரம்பொருளின் ஒளி தத்துவம்னே சொல்லலாம். கம்முண்டா விநாயகரின் பீஜம், அதாவது மூல மந்திர சக்தி. கணபதியேன்னா கணங்களின் அதிபதியான விநாயகர். நமக்குன்னு சொன்னால் வணக்கமும் சரணாகதியும்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் கம் கணபதியே நமக. அதாவது வக்ரதுண்டாய ஹீம் க்ளீம் க்ளீம் ஹீம் ஹீம். இது ஒரு மற்றொரு மந்திரம். இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். அனைத்து தடைகளையும் நீக்கிறதுக்கு கூட இந்த மந்திரம் சொல்லலாம். புதிய காரியங்களை தொடங்குவதற்கும் நீங்கள் இந்த இதை சொல்லலாம். மன அமைதி மற்றது வெற்றியையும் வந்து தரும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.